நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் லாஸ்ட் ஒன் வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா சோக பாட்டை தான் பாடிட்டு இருந்தாங்க. அடுத்து என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புலேயே தான் நம்ம எல்லாருமே வச்சுருந்தாங்க. குமாரவேல் வந்து அரசியை தேடிட்டு அம்பாசமுத்திரம் போனார். போன இடத்துல அரசிகிட்ட பேச போகும்பொழுது அவங்க கத்தி பிரச்சனை பண்ணிடுறாங்க. இதனால் குமாரவேல் என்ன பண்ணுறாரு, பிரச்சனை பண்ணுறாரு. அப்போது மீனா வந்து குமாரோட தலையில் தோசைக்கல்லால் அடித்ததால் அவர் மயக்கப்பட்டு விழுந்துட்டார். குமாரை பார்த்த எல்லாருமே அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனாலுமே கோமதி தன்னோட அண்ணன் பையனை தனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு அவன் திட்டிகிட்டு இருந்தாலும் அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சதுமே குமார் மேலே தனக்கு இருக்கக்கூடிய அந்த பாசத்தை வந்து வெளியே சொல்லி வந்து அழ ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அதே மாதிரி ராஜியும் இத்தனை தான் தன் அண் அண்ணன் மேலே வந்து கோமா இருந்தாலும் இப்போது தன் அண்ணன் செத்து போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சதுமே அவங்களும் அழுதுட்ருக்காங்க. மீனா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கொலகாரி ஆகிட்டேன் அப்படின்னு அவங்க அழுதுட்ருக்காங்க. அரசி இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் இப்படி அழுதுட்ருக்காங்க. ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா வெறும் அழுக அழுகையாக தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. இதில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் இருந்ததால் அடுத்து வந்து என்ன நடக்க போகுது, ஒரு வேளை உண்மையிலே குமார் வந்து செத்து போயிட்டாரா அப்படின்னா ராஜி வந்து எப்படி இப்போ டான்ஸ் போட்டியில் கலந்துட்டு எப்படி ஜெயிப்பாங்க, யாருக்கு ஜெயிலுக்கு யார் வந்து ஜெயிலுக்கு போக போகிறது, இப்படி ஏகப்பட்ட கேள்வி கடந்த ஒரு வார காலமாக நம்ம எல்லாத்துக்குமே இருந்துச்சு. ஆனால் நேற்றுக்கு எபிசோடில் குமாருக்கு உயிர் இருக்குது அப்படின்றத ராஜி கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்த செந்தில்கிட்டையும் கதிர்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதனால் அவங்களும் நிம்மதியாக இப்போ ரூமுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா குமாரவேலை எழுப்பி அவங்ககிட்ட எதுக்கு இங்கே வந்த அப்படின்ற எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்பொழுது குமாரை பார்த்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டான். ஸோ இதனால் குமாரவேல் இனி அடுத்ததாக என்ன பண்ண போகிறான், கண்டிப்பாக அரசியை ப பழிவாங்கணும், ஏதாச்சும் பண்ண தான் நினைப்பான். ஸோ என்ன பண்ண போகிறான் அப்படின்றதான் அடுத்த ஒரு விஷயமாகவே இருக்க போகுது. இப்படி இருக்கும்பொழுது இப்போது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்த அந்த ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது அந்த டான்ஸ் காம்படிஷனில் ராஜியை வந்து கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து காத்துருந்தோம். இப்போது அந்த சீன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது அந்த கோவில் திருவிழாவில் அந்த இறுதி போட்டியில் ராஜி வந்து செலக்ட் ஆகுறாங்க. ஆனால் டான்ஸ் ஆடும்போது கதிரை பார்த்துக்கிட்டே தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இதை கவனித்த மீனா, ராஜி கண் அங்கிட்டு இங்கிட்டு போதா பார்த்தியா, அப்படியே கதிரை தான் பார்த்துக்கிட்டு டான்ஸ் ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டு ஃபைனல் பாடலுக்கு டான்ஸ் ஆடும்போது ராஜி வந்து எங்கே நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறாங்களோ அப்படின்னால லைட்டாக மயக்கம் வந்த மாதிரி ஒரு ஆக்டை கொடுக்குறாங்க. இதனால் இப்போ ராஜிக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் தான் கிடைக்கிது. ஆனால் அந்த செகண்ட் ப்ரைஸையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கின அளவுக்கு சந்தோஷமாக வந்து வாங்குறாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே அந்த பைக் சாவியை வந்து கிடைச்சதும் துள்ளி குதிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தான் கதிருக்கும் புரியுது, ஸோ ராஜி நமக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்றதும். ஸோ ராஜியை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த ஒரு ப்ரோமோ இப்போது செம்ம வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸோ எது எப்படியோ லாஸ்ட் ஒன் வீக்காகவே நம்ம எல்லாருமே பதற வச்சு கதற வச்சுருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் மாறுற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சிரிக்க வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குமாரவேல் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியல. மேபி அரசியை கடத்திட்டு போயிட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி அரசியை வந்து மிரட்டி கல்யாணம் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.